2 வருஷத்துக்கு முன்னாடி வீட்டில் சின்னதாக ஆரம்பித்த பிஸ்னஸில் இப்போ லட்சக்கணக்கில் சம்பாதிச்சுட்டு வராங்க ஒரு இல்லத்தரசி. வாங்க, அப்படி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு வந்துடலாம். என்ன விலை அழகே பகுதி மூலமா.
வணக்கம், என் பேர் இலக்கியா. 2018 தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு பிளான் பண்ணி நான் ஆரம்பித்தது தான் வந்து பார்த்திங்கன்னா மகிழ் அப்படிங்கிற பிராண்ட் நேமில் வந்து பார்த்திங்கன்னா ஆயில், அதாவது கீழே கல் மேலே வாகை மரம், அந்த கான்செப்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஆரம்பித்த ஆயில் வந்து பார்த்திங்கன்னா மகிழ் அப்படிங்கிற பிராண்டில் வந்து நம்ம ஆயில் மரச்செக்கு ஆயில் வந்து ஆரம்பித்து ரன் பண்ணிகிட்டு இருக்கேங்க. நான் ஏன் வந்து இந்த கான்செப்டை யோசித்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் பேசிக்காகவே வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்தை சார்ந்தவன். அம்மா அப்பா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் ஓகே, நம்மளும் ஹவுஸ் ஒய்ஃபுங்க. நம்மளோட கிச்சனில் வந்து பெரும்பான்மையான வந்து பகுதி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதிகம் யூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஆயில் கான்செப்டை கொண்டு போகலாம் அப்படிங்கிறத ஆரம்பித்து நம்ம ஆயில் வந்து நான் தயாரிக்க ஆரம்பித்தேங்க. இப்போ ஆயிலில் வந்து பார்த்திங்கன்னா பியூராக வந்து யாராவது கொடுக்குறாங்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. அது எல்லாத்துக்கும் போய் சேருதா அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் கிடையாது. அந்த ஆயிலை பியூராக கொண்டு போய் நம்ம சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கான்செப்டை ஆரம்பித்தேங்க. நம்ம ஆரம்பிக்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் வந்து ஒரு சின்ன யூனிட்டாக தான் ஆரம்பித்தேங்க. 2018லலாம் நான் ஆரம்பிக்கையில் ஒரு சின்ன யூனிட்டாக ஆரம்பித்தோம். அப்புறம் போக போக இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய லெவலில் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். நம்ம யூனிட்டில் என்னென்ன ஆயிலெலாம் வந்து நம்ம தயாரிக்கிறோம்னு பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய் எல்லா ஆயிலுமே பண்ணிகிட்ருக்கோம். உற்பத்தி பண்ணுறதை பண்ணிடுறோம். அது எப்படி சந்தைப்படுத்துறது அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியலங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த கோவிட் டைம் வந்ததுங்க. கோவிட் டைமில் வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியா நல்ல கொஞ்சம் நல்ல ரீச் கிடச்சிதுங்க எங்களுக்கு. அது மூலிமா வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் மார்க்கெட் பண்ண ஆரம்பித்தோங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியாவில் வர ஆர்டர்ஸு, வெப்சைட்டில் வர ஆர்டர்ஸ், எங்களோட வெப்சைட் தனியாக இருக்குங்க, அதில் வர ஆர்டர்ஸ் எல்லாமே எடுத்து இப்போ பண்ணிகிட்டு இருந்தோம். அதை அப்படியே இப்போ கண்டினியூ பண்ணிகிட்ருக்கோங்க. நல்லா வந்து மக்கள்கிட்ட வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைக்கிது எங்களோட ஆயிலுக்கு. எக்ஸ்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா அரேபியன் கண்ட்ரீஸ் ப்ளஸ் வந்து சிங்கப்பூர், மலேசியா இந்த மாதிரி கண்ட்ரீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோங்க. மாடுகளை வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் எடுப்பாங்க. அந்த முறைகள்லாம் வந்து நம்ம தாத்தா பாட்டி அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து மாடுகள்லாம் வச்சு நம்ம வந்து ஆயில் எடுக்கிறதுங்கிறது சாத்தியம் இல்லைங்க. ஏன்னா அந்தளவுக்கு வந்து நம்மளால் மெயின்டெனன்ஸும் பண்ண முடியாதுங்க, ப்ரொடக்ஷனும் அந்தளவுக்கு எடுக்க முடியாது. அப்போயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தங்களோட ஓன் யூஸுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்காக வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம வந்து வெளியே பெரிய லெவலில் பண்ணுறதுனால அந்த செட்டப்பில் வந்து நம்ம உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு பிளான் பண்ணி தான் வந்து நாங்கள் பார்த்திங்கன்னா இந்த கீழே வந்து கல் மற்றும் வாகை மரத்தால் வந்து ஆன வந்து செக்கு வந்து நாங்கள் பண்ணியிருக்கிறோம். வாகை மரம் எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா வாகை மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. வாகை மரத்தில் வந்து நம்ம மரம் யூஸ் பண்ணுறதுனால அது ஆட்டையில் வந்து பார்த்திங்கன்னா அது தேய்மானம் ஆகும், மரம் வந்து தேய்மானம் ஆகும். தேய்மானம் ஆகியில் அந்த வாகை மரத்தில் இருக்கிற மருத்துவ குணங்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிலில் வந்து நம்மளுக்கு கலக்கும். ஆயிலில் கலக்கையில் வந்து என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு அந்த சத்துக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட உடம்பு வந்து சமைக்கும் போது நம்ம அதை உண்ணும் போது நம்மளுக்கு அந்த ஜீரண சக்தியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படுத்தும். ஃபில்டர் பண்ணுறது என்னென்னா ஒன்லி வந்து பார்த்திங்கன்னா சன்லைட்டில் மட்டும்தான் வந்து இதோட ஃபில்ட்ரேஷன் நடக்குங்க. ஒரு 2 டேஸ் வந்து நம்ம ஆயில் எடுத்துகிட்டு ஆயில் அவுட்புட் எடுத்துகிட்டு ஒரு 2 டேஸ் வந்து பார்த்திங்கன்னா சன்லைட்டில் வச்சுருவோம். சன்லைட்டில் வச்சு அதிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா தெளிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்டோரேஜுக்கு கொண்டு போயிடுவோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 to 15 days வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோரேஜில் இருக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா பேக்கிங் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட இது வந்து ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 டேஸ் வந்து நடக்கும்னு பாருங்களேன் சொல்லலாம். எல்லா மூலப்பொருட்களும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் விவசாயிகிட்ட தான் கொள்முதல் பண்ணுறோங்க. இப்போ கடலைப்பருப்புலாம் வந்து நம்ம லோக்கல் மண்டிகள் அந்த மாதிரி இடத்துல வந்து நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறோம். நியர்பை எங்களுக்கு திருச்செங்கோடு, ஈரோடு இந்த மாதிரி மண்டிகளில் வந்து நாங்கள் போய் டேரெக்டாக விவசாயிகள்கிட்டருந்தே வாங்கிட்டு வந்து நாங்கள் கடலை வந்து நல்ல ஒரு தரமான கடலையை வாங்கிட்டு வந்து நாங்களே வந்து மில்லில் வச்சு உடச்சி பருப்பு எடுத்து அதை வந்து நாங்கள் ஆட்டி ஆயில் கொடுத்துட்ருக்கோங்க. நேச்சுரலாகவே வந்து பார்த்திங்கன்னா எள்ளுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் கசப்புத்தன்மை அதிகம்னு சொல்லுவோம். அந்த கசப்புத்தன்மை போகிறதுக்காக கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்வீட்டு கலக்கணும். அது வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா கருப்பட்டி தான் வந்து கலப்போங்க. கருப்பட்டி கலக்கையில் என்ன ஆகும் அப்படின்னா அதோட கசப்புத்தன்மையை வந்து குறைச்சி அந்த ஆயில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சமைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி வந்து அந்த ஸ்வீட்னஸ் தன்மையோட கொஞ்சம் ஆயில் கிடைக்கும்னு பாருங்களேன். இப்போ என்ன மாதிரி வந்து தொழில் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் உள்ளவங்க வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனாகவே வந்து பார்த்திங்கன்னா எங்களோட யூனிட்டை வந்து விசிட் பண்ணலாங்க. நாங்கள் அதுக்கு அலோவ் பண்ணுறோங்க. ஏதாவது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு யூனிட் ஒரு ஸ்மால் லெவலில் வைக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எங்களோட யூனிட்டை வந்து தாராளமாக வந்து விசிட் பண்ணலாங்க, பார்க்கலாம். இது என்ன கான்செப்டில் வந்து உருவாக்கியிருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தையும் பார்க்கலாங்க. இது வந்து ஒரு யூனிட் மட்டும் ஆரம்பித்தோம்னா போதும். இதோட முதலீடும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 to 5 லட்சம் அந்த அளவுக்குள்ளே தான் இருக்குங்க. அப்போ வந்து ஏரியாவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெரிய லெவலில் தேவைப்படாதுங்க. ஒரு 10க்கு 16 அந்த ரூம் இருந்தாவே போதும். நம்ம அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்ல முறையில் வந்து பார்த்திங்கன்னா இதை ஆட்டி இயற்கையான முறையில் வந்து சுத்தமான எண்ணெய் வந்து கொடுக்கலான்னு பாருங்களேன். எனக்கு ஒரு தேவை, ஒரு குழந்தைங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா அவங்கள டிபெண்ட் பண்ணி தான், வீட்டில் டிபெண்ட் பண்ணி தான் இருப்போம். இப்போ வந்து என்னோட தேவைகளையும் என்னோட குழந்தைங்களோட தேவைகளையும் நானே வந்து பூர்த்தி செஞ்சுக்கிறதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. அதே மாதிரி தான் எல்லா பெண்களும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட தேவைகளை வந்து நம்மளை பூர்த்தி செஞ்சுக்கிற அளவுக்கு நம்மளை நம்ம வளர்த்துக்கணுங்க. இப்போ இருக்கிற ஒரு காலகட்டத்தில் எல்லாத்துக்குமே அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அதை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு அவங்கவுங்க வந்து வாழ்க்கையில் வந்து வெற்றி பெறணும் அப்படிங்கிறது என்னோட விஷயம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.